குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக உயர்ந்த Meena குழந்தையாக நடித்தபோது எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்து Rajinikanth உடனான முதல் படத்தை நினைவுபடுத்தியுள்ளார். அன்புள்ள Rajinikanth படத்தில் சூப்பர் ஸ்டாரை ரஜினி அங்கிள் நீங்க எங்கே இருக்கீங்க என்று அழைத்தவர் குழந்தையாக நடித்த நடிகை Meena. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் அவர் அதற்கு முன்னரே ஒரு படத்தில் நடித்துள்ளார் என்பது பலருக்கும் தெரியாது. Rajinikanth நடிப்பில் ஜெயிலர் படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் ரஜினியுடன் தான் நடித்த முதல் படத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார் நடிகை Meena. Rajinikanth, அம்பிகா, ராதா உள்ளிட்ட பலர் நடித்து SP Muthuraman இயக்கத்தில் 1982இல் வெளிவந்த எங்கேயோ கேட்ட குரல் படம்தான் ரஜினியுடன் Meena நடித்த முதல் படம். சமீபத்தில் இது தொடர்பான Meena தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காப்பகத்தில் இருந்து எங்கேயோ கேட்ட குரல் ரஜினிகாந்துடன் எனது முதல் படம் என்று பதிவிட்டுள்ளார். பின்னர் Meena பெரிய நடிகையாகி ரஜினிக்கு ஜோடியாக வீரா, முத்து, எஜமான் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். ரஜினி மட்டுமல்லாது கமல், பிரபு, சத்யராஜ், அஜித், கார்த்திக் என அனைத்து முன்னணி நடிகர்களுக்கும் ஜோடியாக நடித்தார். Rajinikanth உடன் Meena கடைசியாக அண்ணாத்தை படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார்.